என் அன்பு சகோதரா சகோதரிகளே, இந்த நாளிலே உங்களுக்கு நற்செய்தி சொல்ல வந்திருக்கிறோம். ஆண்டவர் இயேசு உங்களை மிகவும் நேசிக்கிறார். இந்த உலகத்துல யாருமே உங்களை நேசிக்காம இருக்கலாம், ஆனா இயேசு சாமி உங்களை நேசிக்கவும், உங்களுக்காக ரத்த சிந்தவும், உங்களுக்காக உயிரையே கொடுத்த, உங்களை மீட்க தன்னுடைய உயிரையே சிலுவையிலே கொடுத்து மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். மீண்டும் ராஜாதி ராஜாவா வரப்போகிறார். நீங்கள் பரலோக செல்வதும் நரக செல்வதும் நீங்கள் எடுக்கிற முடிவுதான் இருக்கு. பிரியமான சகோதரா சகோதரியே, நீங்கள் பரலோக செல்வதும் நரக செல்வதும் நீங்க எடுக்கிற முடிவுதான் இருக்கு. ஏன் தெரியுமா? வானத்தை பூமி படைத்த ஆண்டவர் இயேசு நம்முடைய பாவ சாபத்தை ஏற்றுக்கொண்டார். நரகத்துல நாம் பெற வேண்டிய அத்தனை வேதனைகளையும் அவர் சிலுவையில் ஏற்றுக்கொண்டார். கைகளில ஆணிகள், கால்களில ஆணிகள், உடம்பு முழுவதும் காயங்கள். அவர் நமக்காக நொறுக்கப்பட்டார், நமக்காக அடிக்கப்பட்டார். ஏன் தெரியுமா? உங்களையும் என்னையும் மீட்க, நீங்கள் ஆசீர்வாதமா இருக்க, சமாதானமா இருக்க, சந்தோஷமா இருக்க, உங்க பாவத்தின் விடுதலை, உங்க சாபத்தின் விடுதலை இயேசு தருகிறார். ஆகினால நீங்க அநேக கஷ்டத்திலும் கண்ணீரில் இருக்கலாம், வேதனையில் இருக்கலாம், அநேக துன்பத்தில துயரத்தில் இருக்கலாம். என் வாழ்க்கையில தோல்வியா இருக்க, என் வாழ்க்கையில சமாதானம் இல்லையே, சந்தோஷம் இல்லையே, விடுதலை இல்லையே என்று சோர்ந்து போயிருக்கலாம். என் அன்பு சகோதரா சகோதரியே, இயேசு உங்களை ரொம்ப நேசிக்கிறார். அவர் தேடி வருகிற தெய்வம். வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் நடந்தே சென்று அநேக வியாதி உள்ளவர்களை சுகமாக்கி பிசாசு பிடியிலிருந்து விடுதலை கொடுத்தார். இன்றைக்கும் இந்த கிராமத்துல இயேசு தேடி வருகிறார். இந்த இயேசு கிறிஸ்து, இந்த இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள தேவன். இவர் உங்களை நேசிக்கவும் விடுவிக்க வந்திருக்கிறார். நீங்க எந்த சூழ்நிலை இருந்தாலும் இருக்கிற இடத்திலேயே இயேசுவே என் உள்ளத்துல வாரும், எனக்கு ஒரு அற்புதம் செய்யும், என் குடும்பத்தை ஆசீர்வாதம் என்று நீங்க நம்பிக்கையோடு இயேசு மேல வைத்த அந்த நம்பிக்கையோடு நீங்க சொல்லும் போது நிச்சயமா விடுதலை உண்டு, நிச்சயமா மாற்றங்கள் உண்டு, நிச்சயமா ஆசீர்வாதங்கள் உண்டு. இயேசு கிறிஸ்து உங்களை தேடி வருகிறார். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க குடும்பத்துக்காக, உங்க குடும்பம் எல்லாம் ஆசீர்வாதமா இருப்பதற்காக இந்த உலகத்துல இயேசு கிறிஸ்து தேடி வந்து உங்களை என்னை அவர் மீட்டெடுத்திருக்கிறார். ஆகையினால் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. மகாராஜா இயேசு சீக்கிரமா வரப்போகிறார். உலகத்தின் கடைசி நாட்களிலே, இறுதி நாட்களிலே இருக்கிறோம். வரப்போகிற அழிவுக்கும் நித்திய நரகத்துக்கும் தப்பித்துக் கொள்ள ஒரு வழி இருக்கிறது. அதுதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வழி. நீங்கள் அவரிடத்தில் வரும்போது நிச்சயமாய் காப்பாற்றப்படுவீர்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்பா பிதாவே, இந்த கிராம மக்களை ஆசீர்வதியும், இந்த கிராம ஜனங்களை ஆசீர்வதியும், சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், பெரியவர்கள் ஆசீர்வதியும். ஆண்டவரே, இந்த விடுமுறை நாட்களிலே சிறு பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க, வாலிப பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க, எந்த ஆபத்து வராதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க, வேலை செய்ய ஆசீர்வதிங்க. இந்த நேரத்துல யாரெல்லாம் கவலையோடு, கண்ணீரோடு, வியாதியோடு, கஷ்டத்தோடு இருக்கிற அத்தனை பேருக்கு ஏசப்பா அற்புதம் செய்து நல்ல சுகம் தந்து அவங்க தேவையில சந்திங்க, ஆசீர்வதிங்க. இந்த கிராமத்தை ஒரு வருகைக்கு ஆயத்தப்படுத்துங்கப்பா. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.